கார் வேணுமா? அப்போ சொல்லி கொடுக்குறத பார்த்து புரிஞ்சுப்பான் திவினேஷ். வேறு அவ்வளோதான், கிளாஸ்க்கு எங்கேயுமே போனதில்லை.
கல்லூரும் கிண்ணம் என்று
யாழ்ப்பாணத்துக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தது.
அந்த
அங்கே அந்த அளவுக்கு எங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு.
இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாழ்ப்பாணம் வந்ததுக்கு. ஸோ ஆல்ரெடி ஏன்னா எங்களுக்கு புது ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் இதுதான்.
படிப்புலேயும் நல்லா படிப்பான். இப்போ ஸ்கூலுக்கு கொஞ்சம் போக முடியல.
எனக்கு பாட்டு தெரியாது, அவன் மட்டும்தான் எங்கள் வீட்டில் பாடிட்டு இருக்கான்.
சென்னை மாதாவரத்தில் இருக்கோம் நாங்கள்.
அப்பாவுக்கு பாட்டு வராது.
மகள் சொன்னா படிப்பான்ட்டு வீட்டில் கொஞ்சம் பயப்படுறீங்க.
இல்லை இல்லை,
எங்கள் ஊரில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ பார்க்கலாம் கண்டிப்பாக. எங்கே வேணால்.
பட் அக்கா தான் அவளுக்கு வீட்டில் ஃபஸ்ட்டு டீச்சர். ஒரு 3 வயசாக இருக்கும்போதுலேருந்தே அவள் பாட்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுது.
ஓ,
ஓ, சண்டை பயங்கரமா இருக்கும், அடிச்சுப்பாங்க. ஆனா அப்புறமே உடனே சேர்ந்துப்பாங்க. நான்
அலங்கார சின்னம் மலை போல மின்னும்.
ஃபஸ்ட் டைம் முருகன் கோயிலுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்தோம். எனக்கு அவ்வளோவா தெரியாது இங்கே என்ன இருக்குன்றதுலாம் நமக்கு தெரியாது.
படிப்பு, பாட்டு, டான்ஸ் எல்லாமே.
இந்த ஊர் பாசக்கார ஊர்.
யாழ்ப்பாணம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
நீங்கள் டிவினேஷன் அம்மா தானே?
ஆமாம்.
ஓகே, செகண்ட் டைம் உங்களை பார்க்குறேன். முதல் லாஸ்ட் டைம் வந்து ப்ரோக்ராம் நடக்கையில் மலையாள குழம்பி நல்லூரில் உங்களை கண்டுனாங்க. இப்போ செகண்ட் டைம் பார்க்குறேன். எப்படி இருக்குது இந்த அனுபவம்?
ரொம்ப நல்லா இருக்குது. ஃபஸ்ட் டைம் வந்தப்போ எங்களால் பண்ண முடியல, ரொம்ப கஷ்டமாக தான் நாங்கள் எங்களுடைய ஊருக்கு போனோம். இப்போ இந்த தடவை நல்லா பண்ணி கொடுக்கணும் அப்படின்றதுக்காக எங்கள் குட்டீஸுங்களாம் நல்லா ஒரு இதோடு வந்திருக்காங்க. கண்டிப்பாக நல்லபடியாக பண்ணி கொடுப்பாங்கன்னு நினைக்கிறோம் நாங்கள். எங்களுக்கும் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போன தடவை பண்ணி கொடுக்க முடியல, இந்த தடவை ஹாப்பியாக பண்ணி கொடுக்கலாம் அப்படின்றதுக்காக வந்திருக்கோம் நாங்கள். ரொம்ப சந்தோஷம்.
போன தடவை இது பண்ணா போனதுக்கு ஏதாவது ஃபீல் பண்ணுவியா திவினேஷ்?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இவ்வளோ தொலைவுக்கு வந்துட்டு நம்ம பண்ண முடியாமல் அவ்வளோ பேர் மழையில் நனைஞ்சிட்டு போனாங்க இல்லையா, அதனால ரொம்ப வருத்தமாக இருந்துச்சு. ஒரு ஷோ ஒரு பாட்டு கூட பாடலை யாருமே அப்படின்னும் போது ரொம்ப கொஞ்சம் வருத்தமாக இருந்துச்சு.
யாழ்ப்பாணம் இதுகளுக்கு முதல் வேற ஒன்று ஆசைப்பட்டுருக்கிறீங்களா?
இல்லை, ஃபஸ்ட்டு யாழ்ப்பாணம் தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் வேறு கண்ட்ரி சொல்லியிருந்தாங்க. அங்கே ஃபஸ்ட் டைம் வந்து முடியலன்னும் போது தான் கொஞ்சம் வருத்தமாயிருச்சு, வேறு ஒன்றும் இல்லை.
டிவினேஷ் டைட்டில் வின் பண்ணினதுக்கு பிறகு முதலாவதாக வெளிநாட்டு பயணம்னு சொன்னால் இலங்கை யாழ்ப்பாணத்தை தானே வந்தவர்.
யாழ்ப்பாணத்துக்கு தான் ஃபஸ்ட் டைம் வந்தது.
ஆனால் அது துரதிருஷ்டவசமாக மழையால் நடக்கையில்
முடியல அப்படின்றதுனால தவறி இங்கே வந்திருக்கோம் நாங்கள்.
நீங்கள் இப்போ இந்த யாழ்ப்பாணம் வந்து போயிட்டு நீங்கள் மலேசியாவுக்கு ஒரு ஷோவுக்கு போயிருக்கிறீங்களே என்ன?
ஒரு ஷோக்கு மலேசியாவுக்கு போயிருந்தோம்.
எப்படி டிவினேஷ் படிப்பில் எப்படி பாட்டு மட்டும்தானே இல்லை படிப்பு?
படிப்புலேயும் நல்லா படிப்பான். இப்போ ஸ்கூலுக்கு கொஞ்சம் போக முடியல, ஏன்னா கான்சர்ட் இருக்கிறதுனால அங்கங்கே இப்போ கொஞ்சம் போக முடியல, அவ்வளோதான். மற்றபடி ஓகே தான் எல்லாமே. ஸ்கூல்லலாம் ஓகே, பர்மிஷன் கொடுத்துருக்காங்க அவனுக்கு.
உங்களுக்கு டிவினேஷை விட இன்னொரு மகனும் இருக்கார்ல?
பெரிய பையன் இருக்கான்.
ஓ,
பேர் சந்தோஷ் அவன் பேர். அவன் 8th standard படிக்கிறான்.
அவர் எப்படி பாட்டுகள் நல்ல இன்ட்ரெஸ்டோ?
அவர் ஸ்போர்ட்ஸ் தான் ஃபுல்லாக, விளையாட்டு அப்படி தான் அவருக்கு. பாட்டுலாம் அவனுக்கு தெரியாது அவ்வளோவா. அவர் விளையாட்டு தான் அவருக்கு.
நீங்கள் இந்தியாவிலே இந்த மாவட்டத்தில் இருக்கிறீங்க?
சென்னை மாதாவரத்தில் இருக்கோம் நாங்கள்.
ம்.
சென்னை மாதாவரத்தில் தான் இருக்கோம்.
தினேஷ் டினேஷ் அப்பப்பா தான் நிறைய பேர் கேட்குற கொமெண்ட்ல எல்லாம் வந்து அப்பப்பா என்ன மாதிரி இருக்கிறார் இப்போ?
பாட்டுகள் எல்லாம் நல்ல மாதிரி சொல்லி கொடுத்து.
ஆ, இப்போ என்ன
பாட்டெல்லாம் சொல்லி அப்பாலாம் சொல்லி கொடுப்பாங்க. அப்போ சொல்லி கொடுக்குறத பார்த்து புரிஞ்சுப்பான் திவினேஷ். வேறு அவ்வளோதான், கிளாஸ்க்கு எங்கேயுமே போனதில்லை. ஓகே, அவங்க ரெடி ஆகிடுவான். ஒன்று சொல்லி கொடுத்தா கரெக்டாக பிக்கப் பண்ணிப்பான் அவன், அவ்வளோதான்.
மற்றதாக்கா நாங்கள் அந்த எல்லாருக்கும் ஒரு கேள்வியாக இருக்கிறது என்னென்னு சொன்னால், டிவினேஷ் வந்து இந்த பழைய பாட்டை தானே கூடுதலாக தெரிவு செஞ்சு படிக்கிறவர். உண்மையில் வந்து இப்போ அவர் வந்து பாட்டை வந்து கேள்வி ஞானத்தால் படிக்கிறாரா இல்லை வந்து பாடமாக்குறவரா வீட்டில் இருந்து?
இல்லை, கேள்வி ஞானம்தான்.
ஆ.
ஒன்று வீடியோவில் பார்த்தாக்கா ஓகே, அப்படியே மைண்டில் ஏற்றிக்கிறது தான். மற்றபடி மியூசிக்கெல்லாம் அவனுக்கு தெரியாது. நாங்கள் அனுப்புனதும் இல்லை. அவனுக்கு கேள்வி ஞானம்தான். அவன் பார்ப்பான், கற்றுப்பான், அவ்வளோதான்.
ம்.
மற்றபடிலாம் ஒன்றும் கிடையாது.
மற்றது நீங்கள் யாழ்ப்பாணத்தில் சுற்றி பார்க்கணுமென்று சொன்னால் எந்தெந்த இடங்களை பார்க்கணுமென்று ஆசைப்பட்றீங்க?
இல்லை, நாங்கள் ஃபஸ்ட் டைம் முருகன் கோயிலுக்கு மட்டும் தான் போயிட்டு வந்தோம்.
ம்.
எனக்கு அவ்வளோவா தெரியாது, இங்கே என்ன இருக்குன்றதுலாம் நம்மளுக்கு தெரியாது. கூட்டிகிட்டு போனால் கண்டிப்பாக போவோம்.
அப்போ உங்களோட ஊரில் என்ன ஸ்பெஷல் இருக்குது நாங்கள் வந்தால் பார்க்குறதுக்கு?
எங்கள் ஊர்லையா?
ம்.
எங்கள் ஊரில் நீங்கள் என்ன ஆசைப்படுறீங்களோ பார்க்கலாம் கண்டிப்பாக. எங்கே வேணாலும் போகலாம். பீச் இருக்குது, எல்லாம் போகலாம். இங்கேயும் பீச் இருக்கா?
ஓ, எல்லாமே இருக்குது.
ம், பீச் இருக்கு.
இருக்கா?
இந்தியாவில் இருக்கிற எல்லாமே இருக்குது.
இருக்குது. அங்கேயும் சுற்றி பார்க்கலாம், நிறைய இருக்குது. சுற்றி பார்க்க வேண்டிய இடங்கள்லாம் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா கண்டிப்பாக பார்க்கலாம்.
மற்றது வந்து உங்களுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் யாழ்ப்பாணம் வந்த நீங்கள்லாம் இந்த முதல் ஷோவுக்கு, அதில் வந்து நீங்கள் யாழ்ப்பாணத்தில் பல சாப்பாடுகள் சாப்பிட்ருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச சாப்பாடு என்ன யாழ்ப்பாணத்தில்?
யாழ்ப்பாணத்தில் பிடிச்சதுன்னா எப்படி சொல்கிறது, அங்கே அந்த அளவுக்கு எங்களுக்கு சாப்பாடு கொஞ்சம் இதுவாக தான் இருந்துச்சு. இப்போ இங்கே ஓகே, இங்கே நல்லா இருந்துச்சு, ஃபுட்டுலாம் நல்லா இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு.
ம்.
இங்கே ஓகே தான்.
இப்போ உங்களோட ஊரில் என்ன ஸ்பெஷல் சாப்பாடு?
எங்கே இங்கேயா?
உங்களோட ஊரில்?
எங்கள் ஊர்லையா?
ம்.
ரைஸ்.
எங்கள் ஊரில் என்ன ரைஸ் தான்.
சரி, சந்தோஷம் அம்மா.
ம், ஓகேண்ணா.
ஆ, இந்த வாரம்.
ஆ, கார் வேணுமா?
வணக்கம் அக்கா.
வணக்கம்.
புவனேஷின் அம்மா தானே?
ஆமாம், thank you.
ஆ சரி. முதல் தரம் நீங்கள் யாழ்ப்பாணம் வந்து நீங்கள் ஒரு கவலையோட போன நீங்கள் இந்த தரம் சக்ஸஸோட போவீங்களு நான் நினைக்கிறேன். எப்படி மகன் எப்படி பாட்டில் மட்டும்தான் கட்டிக்காரனா இல்லை படிப்புலையும் கட்டிக்காரனா?
படிப்பு, பாட்டு, டான்ஸு எல்லாமே, நடிப்பு.
ஆ, உங்களுக்கு புவனேஷ் மட்டுமா ஒரு பிள்ளை இல்லது?
இல்லை, இவன் சின்ன பையன். பெரிய பையன் 5th standard படிக்கிறான்.
ஆ, அப்போ நீங்களும் உங்களோட ஹஸ்பண்டும் ரெண்டு பிள்ளைகளும் நீங்கள்
ஆமாம், இல்லை ஜாயின்ட் ஃபேமிலி, மாமனார் மாமியார் எல்லாம் சேர்ந்து இருக்கோம், ஜாயின்ட் ஃபேமிலி.
இல்லை எல்லாம் சேர்ந்துருக்கிறீங்களா? புவனேஷுக்கு இப்போ எத்தனை வயசு?
இப்போ 6 முடிய போகுது.
6 வயசு. இப்போ அவர் வந்து பாட்டுகள் எல்லாம் கேள்வி ஞானமா இல்லை நீங்கள் பாட்டுகள் சொல்லி கொடுக்குறீங்களா?
இல்லை, நாங்கள் வீட்டில் யாருக்குமே அந்த இன்னும் மியூசிக் அந்த மாதிரி தெரியாது. அது ஒரு 4 வயசுலேருந்து அவனா பாட்டு கேட்டு அந்த டியூன் அவனே கற்றுக்கிட்டு தான். இன்னும் இதுக்கு ப்ராப்பராக கிளாஸ் இன்னும் போகல, இதுக்கப்புறம் தான் போடணும்.
மற்ற யாழ்ப்பாணம் வந்த நீங்கள் எந்தெந்த இடங்கள் போய் பார்க்கணுமென்று ஆசைப்படுறீங்க இப்போ?
நிறைய அன்னைக்கு வந்த அன்னைக்கு நெல்லூர் கோயில் போயிட்டோம். ஸோ அது நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ அன்னைக்கு வந்ததுக்கும் அதுக்கும் நல்லா ப்ரே பண்ணிட்டு போனோம். இந்த டைம் செகண்ட் டைம் வந்திருக்கோம். பார்ப்போம் நிறைய இடம் பார்க்க முடியுமான்ட்டு.
இன்றைக்கு நாளை நடக்கிற ஷோவில் வந்து புவனேஷ் வந்து எப்படியான பாட்டுகள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கார்?
அவன் நல்லா ஒரு டான்ஸ் சாங் செலக்ட் பண்ணியிருக்கு. அப்புறம் டூயட் என்னம்மா கண்ணு, பொதுவாக என் மனசு தங்கம். ஸோ அந்த மாதிரி நல்லா ஜாலியாக வைப் பண்ணுற சாங் மாதிரி தான் எடுத்திருக்காங்க. நல்லா பண்ணுவான் பார்ப்போம்.
சரி,
பாட்டு நல்லா படிப்பீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டது.
இல்லை இல்லை எனக்கு
ஒரு ஃபியூ லைன்ஸ் படிங்க உங்களுக்காண்டி, யாழ்ப்பாணம் மக்களுக்காண்டி ஒரு பாட்டு ஒன்று.
இல்லை எனக்கு பாட்டு அப்படி இல்லை, எனக்கு பாட்டு தெரியாது. அவன் மட்டும்தான் எங்கள் வீட்டில் பாடிட்டு இருக்கான்.
அப்படியா? சரி, உங்களை நாங்கள் டிவியில் வந்து அந்த ஷோ நடக்கலாம் உங்களை பார்க்குறோம். நாங்கள் டிவியில் பேரண்ட்ஸ் சென்டர் ரீதியில் உங்களை எல்லாம் காட்டுறது நல்லா இருக்கிறது. எப்படி என்ன சொல்கிறது, நீங்கள் இந்தியாவிலேருந்து யாழ்ப்பாணம் வந்து ஷோ செய்ய வந்திருக்கிறீங்கள். எங்கள்கிட்ட ஈழத்தில் இருக்கிற, அதாவது யாழ்ப்பாணம் எங்களோட இலங்கையில் இருக்கிற பிள்ளைகளை உண்மையில் வந்து இந்தியாவில் இப்படி ஒரு அரவணைச்சு இப்படியான மீடியாக்களில் எங்களோட பிள்ளைகளுக்கு ஒரு முன்னுரிமை கொடுக்குறது உண்மையில் வந்து ஒரு சந்தோஷமான விஷயம்தான்.
உங்களோட ஊர் எது? இந்தியா?
நாங்கள் ஊட்டி.
ஊட்டி.
ஸோ ஊட்டிலேருந்து இப்போ சென்னை 7 மாதம் அந்த ப்ரோக்ராமுக்காக அங்கேயே போய் தங்கியிருந்து முடிச்சுட்டு வந்தோம். இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்கு யாழ்ப்பாணம் வந்ததுக்கு. ஸோ ஆல்ரெடி ஏன்னா எங்களுக்கு புது ஃபர்ஸ்ட் இன்டர்நேஷ்னல் ட்ரிப் இதுதான், யாழ்ப்பாணம் தான். ஸோ அவன் நல்லா என்ஜாய் பண்ணுறேன், நாங்கள் எங்களுக்கு ரொம்ப ஜாலியாக இருக்கு.
சரி, சந்தோஷம்.
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க
உங்களெல்லாம் சந்தித்தது ரொம்ப சந்தோஷம். இந்த ஊர் பாசக்கார ஊர்.
யாழ்ப்பாணம்? எங்களோட லாங்குவேஜ் எப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கோ?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு.
எப்படி? மற்றது வந்து செகண்ட் டைம் பாருங்களாக்க யாழ்ப்பாணம்.
நீங்கள் தான் தூய தமிழ் பேசுகிறீங்க. நாங்கள்லாம் தூய தமிழ் பேசலை.
நன்றி அண்ணா. மற்றது மகள் நல்ல, நாங்கள் இந்த இப்போ பார்க்குறத விட நாங்கள் டிவிலேயே நல்ல மாதிரி பார்க்குறோம். நாங்கள் நல்ல மாதிரியெல்லாம் படிக்கிறவா. வாழ்த்துக்கள். அவன்ட கலைப்பயணம் இன்னும் தொடர்ந்து மேல்மேலும் வளரணும்னு சொல்லி யாழ்ப்பாண மக்கள் சார்பாக நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம். மற்றது வந்து இப்போ யாழ்ப்பாணம் வந்திருக்கிறீங்கள், என்ன மாதிரி இடங்கள் போய் பார்க்குற ஐடியா இருக்குது?
யாழ்ப்பாணம் இந்த ரிசார்ட், இந்த ப்ராப்பர்ட்டி ரொம்ப நல்லா இருக்குது. எல்லா இடமும் சுற்றி பார்க்குறோம். அப்புறம் அந்த முருகர் கோவில், நல்லூர் முருகர் கோவில் நாளைக்கு பிளான் பண்ணியிருக்கிறோம். அப்புறம் நாளைக்கு ஈவினிங் நான் உங்கள் லாங்குவேஜில் பேசுகிறேன்னா?
மற்றது மகள் கதை கேட்க சொன்னோம், அப்பா நல்லா பாட்டு படிப்பீங்களேன்னு சொல்லி ஒரு கொஞ்சம் படிங்க ஃபியூ லைன்ஸ்.
இல்லை இல்லை, அப்பாவுக்கு பாட்டு வராது.
மகள் சொன்னா படிப்பான்ட்டு வீட்டில் எல்லாம் படிப்பா இல்லையா?
இல்லை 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 இல்லை, கேட்க தான் முடியும், கேட்கலாம், அவ்வளோதான்.
சரி, நீங்கள் ஃபேமிலி. அப்போ மகளுக்கு பாட்டுகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறது அம்மாவா, நீங்களா, அக்காவா?
ரெண்டு பேருமே இல்லை. அக்கா கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பா.
ஆ ஆ
அக்காவுக்கு நல்ல பாட்டு தெரியும். ஆனால் அக்காவுக்கு பாட மாட்டா வெளியில் வந்து.
ஆ
பட் அக்கா தான் அவளுக்கு வீட்டில் ஃபஸ்ட்டு டீச்சர்.
ம் நீங்கள்
ஒரு 3 வயசாக இருக்கும்போதுலேருந்தே அவள் பாட்டில் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் கர்நாடக சங்கீதம், இப்போ ஹிந்துஸ்தானி கற்றுக்கிறா. அப்புறம் இங்கிலீஷில் அந்த ஒப்பேரான்னு சொல்லுவாங்க, அந்த இதுவும் வெஸ்டர்ன் மியூசிக்கும் கற்றுக்கிறா. ஸோ இந்த மூணும் கற்றுக்கிட்டு இருக்கா. அவள் படிப்பிலும் நல்லா படிப்பாங்க. ரெண்டு குழந்தைகளுமே நல்லா படிப்பாங்க என்னோடய குழந்தைங்களாம்.
நல்ல விஷயம் என்ன. மற்றது வந்து என்ன சொல்கிறது, படிப்போடு சேர்ந்து பிள்ளைய இந்த கலைத்துறையில் கொண்டு போகணுமன்றது எங்களோட விருப்பம் உண்டு.
Thank you.
மற்றது நீங்கள் ஃபேமிலியாக வந்தீங்களா இல்லை?
ஃபேமிலியாக வந்திருக்கோம். எங்களோட ஃபேமிலியை இன்ட்ரடியூஸ் பண்ணவா?
ஓ அதான் நீங்கள் கூப்பிட்டீங்கடா.
வாங்க.
ஹலோ, வணக்கம். நான்
ஹர்ஷினியோட அம்மா.
வணக்கம்.
ஹர்ஷியோட அம்மா.
ஆ மற்ற மகளை எங்க கூப்பிடுங்க.
ஹரிணி.
எங்களோட பெரிய மகள்
ஆ
ஹரிணி.
ஹரிணி.
சரி, ஓகே. இப்போ ஹரணிட்ட நான் கேட்கணும் என்னென்னு சொன்னால், தங்கச்சிக்கு பாட்டுகள் எல்லாம் சொல்லி கொடுக்குறேன். நீங்கள் ஒரு ஃபியூ லைன்ஸ் படிங்க.
ரெண்டு லைன் பாடுங்க.
ரெண்டு லைன்,
டூ
ரெண்டே ரெண்டு லைன்,
ஒரு ரெண்டு line,
line
ரெண்டு லைன் சும்மா ரெண்டு பேரும் சேர்ந்து பாடுங்க.
2 line.
ஆமா, சேர்ந்து
ஆ சேர்ந்து படிங்க.
Yeah yeah yeah
அந்த இது மலர்கள் ஸ்வரம் பாடுங்க. ம்.
க க ம க ம ரி ம க ரி ச நி ரி ச ப ம க ம த ம க நி ச நி ரி ச
கரி ச நி ரி ச ப ம க ம க ம ச நி ச த நி ம த க ம ரி க ச நி ச த நி ச நி ச ம க க நி ச ப ம ம க ச நி ச க ம க ரி நி த ம ம க க ம க க க ம ரி க நி ரி நி க ரி ம க ரி ச ப ம த ம நி த நி ம த க ம ரி க ச.
மலர்கள் கேட்டேன் வனமே தந்தனை.
தண்ணீர் கேட்டே.
சூப்பராக இருக்குது. கொஞ்சம் பயப்படுறீங்களா என்ன? கொஞ்சம் பயப்படுறீங்க.
ஆமா ஆமா, கொஞ்சம் இல்லை, நிறையா.
ஆ ஆ ஆக்களுக்கு முன்னால் படிக்க கொஞ்சம் கூச்சம் அப்படியா?
கூச்சம்.
ஆ சரி, ஓகே, பிரச்சனை இல்லை. நல்லா பாடுறீங்கள். நல்ல ஒரு ஃபேமிலி, நல்ல ஒரு நிலைக்கு வரணும் மகள் பிள்ளைகள் எல்லாரையும் கொண்டு.
Thank you so much.
Oh, thank you
சரியா?
Thank you, thank you,
thank you
Thank you.
வாழ்த்துக்கள் அண்ணா.
ஃபேமிலியோட பார்த்ததுல
thank you thank you.
thank you,
சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். Thank you.
thank you.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
உங்களெல்லாம் சந்திச்சதுல எங்களுக்கும் சந்தோஷம்.
சந்தோஷம்.
Thank you.
Thank you thank you.
Thank you.
God bless you.
Hi, வணக்கம்.
வணக்கம் அண்ணா.
உங்களை வந்து நாங்கள் டிக்டாக்கள் சோசியல் மீடியாக்கள்லாம் கூடுதலாக பார்த்துருக்குறோம். டிவியில் பார்த்தா கொஞ்சம் குறைவு. தங்கச்சியை தான் பார்த்து நாங்கள். நீங்கள் ஆனால் நல்லா ரெண்டு பேரும் நல்லா பாட்டு பாடுவீங்களான்ட்டு தெரியும். எங்களுக்காண்டி ஒரு நீங்கள் ஒரு பாட்டு ஒன்று படிக்கிறீங்களா?
சரி, முதல்ல தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ சக்தி, ஸ்ரீ சகோதரிகள் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்காக ஒரு பாட்டு.
பொன்னொன்று கண்டேன் பெண்ணங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
நடமாடும் மேகம் நவநாகரீகம்
அலங்கார சின்னம் மலை போல மின்னும், துள்ளி வரும் வெள்ளி நிலா,
துள்ளி வரும்
வெள்ளி நிலா துவண்டு விழும் கொடியிடையா, துவண்டு விழும் கொடியிடையா,
பெண்ணோடு விளையாடும்
பெண்ணந்த பெண்ணல்லவோ. சென்றேன் கண்டேன் வந்தேன் பொன்னொன்று கண்டேன் பின்னங்கு இல்லை, என்னென்று நான் சொல்லலாகுமா, ஏனென்று நான் சொல்ல வேண்டுமா?
உண்மைக்கு நல்லா இருக்குது. இப்போ இந்த சமயத்தில் வந்து நீங்கள் அம்மாடானே வந்த நீங்கள் உங்களோட அம்மாவையும் ஒருக்கா உங்களோட காணொலியில் காட்டலாமா? அம்மா வாங்க. இப்போ நாங்கள் யாழ்ப்பாணத்தில் முதல் தடவையாக ரெண்டு பிள்ளைகளோட அம்மாவையும் பார்க்கக்கூடிய சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. சந்தோஷமா இருக்கு எங்களுக்கு. மற்றதம்மா, உங்களுக்கு இந்த ரெண்டு பிள்ளைகள் மட்டும்தானா இல்லாது ஒரே ஆக்கள் இருக்கணுமா?
இல்ல, 2 பிள்ளைங்க, பொம்பளை பிள்ளைங்க மட்டும்தான். 2 பசங்க குழந்தைங்க தான்.
எப்படி வீட்டில் குழப்படியாக்கள் சண்டையில் பிடிப்பினமாண்டு? ஓ, வீட்டில்
ஓ, சண்டை பயங்கரமா இருக்கும், அடிச்சுப்பாங்க. ஆனா அப்புறமே உடனே சேர்ந்துப்பாங்க. நான் வந்து கேட்பேன், ஏன்பா அப்படி சண்டை போடுறீங்க? அது அக்கா தங்கச்சின்னா அப்படிதான் இருக்கும்பாங்க. ஆனா யாழ்ப்பாண மக்களை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இங்க உள்ள தமிழ் சொந்தங்களை பார்க்கும்போது ரொம்ப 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 மகிழ்ச்சியா இருக்கு. போன தடவை வந்து எங்களால கலந்துக்க முடியல, மழையினால எங்களால பாட முடியல. ஆனா இந்த தடவை நல்ல அவங்க ஒரு நல்ல அனுபவத்தை நல்ல விதமா கொடுப்பாங்கங்கிறது நம்பிக்கை இருக்கு. எல்லா தமிழ் மக்களையும் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
எங்களுக்கும் சந்தோஷம். உங்களை நாங்கள் நேராக டிவியில் பார்த்த உங்களை எல்லாரையும் வந்து நேரில் பார்க்கறதுக்கு. மற்றது ஆக்கள் எப்படி படிப்பில் எப்படி கட்டிக்காரரோ?
நல்லா படிப்பாங்க 2 பேருமே. இவங்களுக்கு சென்னையில வேலம்மாள் ஸ்கூல்ல கொடுத்துருக்காங்க, இவங்க காலேஜ் சேர்த்திருக்காங்க.
என்னதான் இருந்தாலும் மியூசிக் எப்படித்தான் கட்டிக்காரியா இருந்தாலும் படிப்பும் முக்கியம்.
ஆமா,
அதிலையும் கைவிடாம பார்க்கணுமன்றதை நான் இந்த இடத்துல சொல்லிக் கொள்றேன். அம்மா சந்தோஷமா நான்.
கண்டிப்பா கண்டிப்பா.